பொம்மி சித்தா சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவலில் மாயாஜாலமான எபிசோட் வந்திருக்குன்னு சொல்லலாம். பொம்மி வந்து சாவித்திரி கேங்கை வந்து தனியாக வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. என்னடா என்னெல்லாம் பண்ணி வச்சுருக்கீங்க, கடைசி நேரமாக உங்களுக்கு திருந்துறதுக்கு சந்தர்ப்பம் கொடுத்தா கூட இது சரிப்பட்டு வராது போல இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அந்த இடத்துல பொம்மி வந்து தட்டு நிறையா ஒரு பொருளை வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே வந்து காற்றுல வந்து பறக்க விட்றாங்க. அவங்க வந்து செமையாக வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க சாவித்திரி கேங்களாம். இன்னொரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம சாவித்திரி. என்னடா அது பொம்மிக்கிட்ட கெஞ்சும் கூட பார்த்தியாச்சு விடமாட்டேங்கிறாளே அப்படின்னு யோசிக்கும்போது ராணி வந்து தந்திரமான முறையில் வந்து யோசிக்கிறாங்க. வெள்ளை கலர் கோட் போட்டவங்கள்ட்ட வந்து சித்தார்த் வந்து கடைசியாக ரூமுக்கு வந்து போனாங்களே, நீங்கள் தான் ஏதாவது ஒன்று பத்திரமா பார்த்துக்கணும், ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, சித்தார்த் வந்து நல்லபடியாக வந்து பார்த்துக்கிட்டு ஒரு இடத்துல வந்து உட்கார வைக்கணும், அதுக்கு என்ன செய்ய முடியுமோ செய்யணும்னா காரை ஓட்டிக்கிட்டு அப்படியே வந்துட்டு இருக்காரு. எனக்கு தூக்கம் வருதுங்கிற மாதிரி சொன்னேனே அப்படியே காரை வந்து சைடில் வந்து நிப்பாட்டிட்டு அப்படியே தூங்குறாங்க. அப்போ தான் ராணி வந்து ஃப்ளாஷ்பேக் சீனில் வந்து நினச்சி பார்க்குறாங்க. மன்னிச்சிரியா தாடிக்காரா, இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், நான் தான் அவங்கள்ட்ட வந்து உதவி கேட்டேன், அதனால தான் இருக்க. இப்போ நான் வந்து பொம்மியை வந்து தடுக்க போகணும், பொம்மி அக்கா எங்கே இருக்கான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம சாவித்திரி கேங்கெல்லாம் வந்து அப்படி நின்றுட்டே இருக்காங்க. உங்களெல்லாம் சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு மாயாஜாலமாக வந்து ஒரு சவுக்கை வந்து ரெடி பண்ணுறாங்க. அப்படியே டப்பு டப்புன்னு வந்து அடிச்சிட்டு இருக்காங்க அவங்க எல்லாரையும். வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அதுக்கப்புறமேட்டுக்கு இவங்க கையில் வந்து ஒரு தட்டு நிறையா வந்து வச்சுருந்தாங்களே அதை அப்படியே வந்து தூவி விட்றாங்க. மாறி மாறி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னடா அது இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா, இப்போதைக்கு நீங்கள் போங்க, நாங்கள் உன்னை சும்மா விட மாட்டோன்னொன்னே பொம்மியை வந்து கருணை காட்டிட்டாமா வாமா முதல்ல இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காமெடியாக க்யூட்டாக அழகாக வந்து யோசிச்சுட்டு அங்கேருந்து வந்து போயிட்டுருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். பொம்மியை எப்படி இருந்தாலும் தடுக்கணும், பொம்மி இங்கே தான் எங்கேயாவது இருப்பான்னு சொல்லி எல்லா இடமும் வந்து தேடுறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து பொம்மிக்கிட்ட வந்து முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்னக்கா எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேஷுவலாக வந்து பொம்மிக்கிட்ட வந்து கேட்கும்போது அவங்க வேறு ஏதோ சொல்லி சமாளிக்கிறாங்க. நம்ம ராணி வந்து பொம்மிக்கிட்ட வந்து இப்படி டேரெக்டாக வந்து கேட்டால் கண்டிப்பாக அக்கா வந்து ஒத்துக்க மாட்டாங்க, வேறு ஏதாவது தான் கேட்கணும்னு சொல்லிட்டு சும்மா தாங்க்கா வந்தேங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இல்லை ராணி, நீ என்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த வந்து மறைக்கிற மாதிரி தெரியுது, உன்கிட்ட ஏதாவது ஒரு விஷயத்த வந்து மறைக்க முடியுமாக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி ராணி பார்த்துக்கன்னு சொல்லி இங்கே எதுக்கு வந்த, உன்னை பார்க்கலாம் தான் வந்தேங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அங்கேருந்து போகிறாங்க. நம்ம ராணியும் பூமி வந்து புரிஞ்சுக்கிறாங்க, ராணி ஏதோ ஒரு விஷயத்த வந்து மறைக்கிறான்னு நல்லாவே தெரியுது. ஏன் தங்கச்சி என்கிட்ட சொல்ல முடியாத அளவுக்கு ஏதோ ஒரு விஷயம் இருக்கா, அது என்ன இருக்கும், ஒன்றும் இருக்காதேங்கிற மாதிரி யோசிச்சாலும் ராணியாலையும் வந்து சொல்ல முடியல. இதை சொல்லிட்டா அக்கா வந்து ஒத்துக்க மாட்டா, ஏன்னா எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல அவங்கள சும்மா விட மாட்டேன்னு தான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணுமேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சித்தார்த்தை வந்து வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. சித்தார்த்தை வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் இதை பற்றி யோசிச்சுட்டே இருக்காங்க. அக்கா கிட்டே இன்றைக்கி ஏதாவது தந்திரமான முறையில் பேசினா மட்டும்தான் உண்டுங்கிற மாதிரி திங்க் பண்ணுறப்ப கரெக்டாக வந்து மீன்கிட்ட வந்து கேட்குறாங்க, நான் வந்து தடுக்கணும்னா நீ தான் ஏதாவது உதவி பண்ணி ஆகணும், எனக்கு எங்கள் அக்கா தான் முக்கியம் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா நீ வந்து உங்கள் அக்கா கிட்ட வந்து சத்தியை வந்து கேளு, ஃபஸ்ட்டு எதுக்கு என்ன ஏதுன்னு கேட்காம சத்தியம் கேட்டால் உங்கள் அக்கா கண்டிப்பாக வந்து உன் மேலே இருக்கிற நம்பிக்கையில் சத்தியம் பண்ணுவா. சத்தியம் பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு எனக்கு இதுதான் வேணும், தயவு செஞ்சு வந்து எனக்காக வந்து விட்டு கொடுக்கா அப்படின்னு சொல்லுவா. நீ வந்து கேட்டுரு அப்படின்னு சொன்னோன்னே ஓகே நல்ல ஐடியா கொடுத்துருக்கேன்னு சொல்லி மாடிக்கு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம பொம்மி வரத்துக்காக வந்து கூப்பிட்றாங்க. பொம்மி வர மாதிரியே தெரில. அப்போனா நான் கூப்பிட்டா வர மாட்டேன் அப்படி தானே நீ சொல்ல வரேன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல ஏறி நிற்கிறாங்க. என்ன ஆச்சு ராணி, ஏன் பொசுக்கு பொசுக்குன்னு உனக்கு கோவம் வருது? அக்கா எனக்காக நீ சத்தியம் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நான் உனக்கு சத்தியம் பண்ணி தரணுமா, ஏன் எதுக்கு? அப்போனா ஏன் எதுக்குன்னு சொன்னால் மட்டும்தான் சத்தியம் வந்து பண்ணுவியான்னு, நீ கேட்டு நான் பண்ணாமல் இருப்பேனா அப்படின்னு சொல்லி சத்தியம் வந்து பண்ணிடுறாங்க நம்ம பொம்மி. இனிமேட்டு உன்னால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன ராணி இப்படி வந்து செஞ்சிட்டியே, நீ எனக்கு கட்டுப்பட்டு இருந்தால் போதும், நீ எந்த பிரச்சனையும் பண்ணாமல் இருக்கணும், நீ எதுக்காக தான் காலையிலேருந்து வந்து என்னை தேடி வந்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அக்கா நான் எது செஞ்சாலும் உன் நல்லதுக்காக தான் இருக்கும்.